உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அரசியல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். கண்டவன் நின்றவன் வருபவன் செல்பவன் எல்லாம் தமிழ் மக்களை ஏமாற்ற தமிழினம் அறிவற்ற மந்தை கூட்டங்களா அல்லது சபிக்கப்பட்ட மக்கள் கூட்டமா? ஈழத்தமிழர்கள் தமது அரசியலை தாமே அறிவார்ந்த ரீதியில் நுண்மான் நுழைவுள்ளதோடு முன்னெடுக்க முற்பட்டு விட்டனர். இதுவரை காலமும் தமிழ் அறிஞர் குலாத்தின் கருத்தியல் அரசியல் மயப்படுத்தப்படாமல் செயலுருவாக்கத்துக்கு செல்லாமல் இருந்த நிலை மாறி இப்போது அரங்கிற்கு வர தொடங்கியுள்ளது. வரலாற்றிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு அறிவியல் சமூகத்தின் வழிகாட்டுதலில் அரசியல் செயற்பட தொடங்கிவிட்டது. அதனை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழினம் எதிர்கொள்ள துணிந்துவிட்டது. பல்வேறு தடைகளை தாண்டி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு பெருக தொடங்கிவிட்டது. ஈழத்தமிழினத்தின் வரலாற்றில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றில் போர்த்துகேயரிடமும் நல்லூர் ராஜ்யத்தின் தளபதி நீருவிலிஸ் தோல்வியடைந்ததன் பின்னர் மீண்டும் ஒரு முறை வரலாறு காணாத தோல்வியை தமிழர் சேனை, அதாவது முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் சந்தித்தது. இந்த வரலாறு காணாத பெரும் படைப்பல தோல்வியிலிருந்து மீண்டெழுவது இலகுவானது ஒன்றல்ல. தோல்வியின் வழியேறுதோன் வெற்றிக்கு வழியாறுவான் என்ற கூற்றுக்கமையவே தோல்வியின் வழியை கண்டறிந்து வெற்றிக்கான வழியை தேடி அறிவியல் பூர்வமாக உலக உளவியலான அதாவது உலகளாவிய அரசியல் வரைமுறைகளுக்குள்ளான தமிழினம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான தேசிய கட்டுமானத்தை மீளவும் கட்ட ஆரம்பித்து விட்டது. அவ்வாறு ஒரு மீள் நிர்மாணம் செய்வதற்கு தலா பதினைந்து ஆண்டுகள் ஈழத்தமிழினத்துக்கு தேவைப்பட்டது என்பது ஒரு நீண்ட காலம்தான். பொதுவாக விடுதலைக்கு போராடிய தேசிய இனங்களும் இனக்குழுக்களும் தமது விடுதலைக்கான பயணத்தில் தோல்வியடைந்தால் அந்த தோல்வி அந்த சமூகத்தின் எல்லா மட்டத்தையும் பாதித்து சிதைத்து சீரழிவில் கொண்டு வந்து நிறுத்தும். போரின் தோல்வியினால் ஏற்பட்ட வலிகள், வேதனைகள், நம்பிக்கை இனங்கள், போட்டிகள், பொறாமைகள் என்பவற்றினால் எழும் வர் விரண்டாவாதத்தால் ஈர்க்கப்பட்ட ஆயிரம் முட்டாள்கள் அந்த சமூகத்தில் முன்னிலைக்கு வந்து சமூகத்தின் கருத்து மண்டலத்தை ஆக்கிரமித்திருப்பார்கள். அத்தகைய தோல்வியடைந்த சமூகங்களில் தோல்வியிலிருந்து மீண்டெழுவதற்கான ஆரோக்கியமான சிந்திக்கும் தீர்க்க தரிசனமான ஒவ்வொரு சிந்தனையாளர்களுக்கும் எதிராக பல்லாயிரம் கற்கள் வீசப்படும். தன் இனத்தை காக்கவும் முன்னேற்றகரமான பாதைக்கு இட்டுச் செல்லும் சிந்தனையோடும் கரிசனையோடும் உதிர்க்கப்படும் ஒவ்வொரு நல்வழிகாட்டுதலுக்கும் எதிராக தீவிரமானதும் முட்டாள்தனமானதுமான ஆயிரம் கற்பனைவாத வசை சொற்கள் உதிர்க்கப்படும். அங்கே பெரும்பான்மை முட்டாள்தனத்திலேயே இருந்து மண்டலம் உருவாக்கப்பட்டிருக்கும். அத்தகைய தோல்வியடைந்த சமூகத்தில் அற்பமான விஷயங்கள் பெரும் தலைப்புகளாக விவாத பொருளாக மாற்றப்பட்டு அக்கப்போர் நிகழ்த்தப்படும். அறிவார்ந்த நடைமுறை சாத்தியமான சிந்தனைகள் புறந்தள்ளப்பட்டு ரம்யமான நல்லுணர்ச்சி பெரும் வகையிலான போலியான சிந்தனைகளும் கருத்துக்களும் முட்டாள்தனங்களும் மேன்மைப்படுத்தப்பட்டு கவர்ச்சிகரமான தோற்றம் பெற்று அவை சமூகத்தின் கருத்து மண்டலத்தை ஆக்கிரமித்து இடம் பிடித்து கோலூச்சும். சமூகத்தின் இயங்குதளத்தை ஓடுகளிக்கும் அரசியல் விபச்சாரிகளும் அற்பர்களும் ஆக்கிரமித்திருப்பார்கள். இதுவே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஈழத்தமிழ் அரசியலின் வேதனை மிகுந்த பக்கங்களாக இருந்தன. அனைத்து தமிழ்த் தலைவர்களும் அகில இலங்கை ஐக்கிய இலங்கை என்று உச்சரித்தவாறு தமது அரசியல் பயணத்தை அக்கம் பக்கம் திரும்பி பார்க்காது முன்னெடுத்து வாளேந்திய சிங்கத்தின் வாய்க்குள் நுழைந்தனர். அனைத்து ஐக்கியங்களும் நல்லெண்ணங்களும் நேசக்கரங்களும் சரணாகதியில் முடிவடைந்தன. தோல்விகளுக்கான காரணிகளை கண்டறிவதிலிருந்தும் தோல்வியடைந்த பாதைகளை கைவிடுவதிலிருந்தும் வெற்றிக்கான பயணம் ஆரம்பமாகின்றது. தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுத்தால், தோல்வியை புகழேத்தி விதைத்தால் விதைக்கப்பட்ட தோல்விகளையே அறுவடை செய்ய நேரும். வெற்றிக்கும் தோல்விக்கும் பொறுப்பேற்பதிலிருந்தே வளர்ச்சிக்கான பாதை உதயமாகிறது. கற்பனைக்கும் காப்பிய கனவுகளுக்கும் பிரியாவிடை அளித்துவிட்டு யதார்த்தத்தையும் நடைமுறையையும் இறுகத் தழுவிக்கொள்ள வேண்டியது அவசியமானது. அரசியலை மேலெழுந்த வாரியான எழுமாத்திரமான அணுகுமுறைகளிலிருந்து விடுவித்து நீண்ட கால பார்வையோடு மிக ஆழமாக பார்க்க வேண்டியது அவசியம். தமிழ் தேசியத்தை மீள கட்டியெழுப்பும் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். இந்த செயன்முறைக்கு முழுமைப்பட்ட பார்வையும் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைத்த அணுகுமுறையும் இவற்றின் அடிப்படையில் ஒட்டுமொத்த மூலோபாயமும் வகுக்கப்பட வேண்டியது அவசியம். தமிழ் சமூகத்தின் சமுதாய நடத்தையோ அரசியல் செயற்பாடுகளையோ பன்னாட்டு விழுமியங்களையோ புரிந்து கொள்வதற்கு சமூகம் சார்ந்திருக்கும் கட்டமைப்பை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஈழத்தமிழினமும் தனக்குரிய கட்டமைப்புக்கு பகுப்பாய்வை வைத்திருக்க வேண்டும். அதனை செயற்பட்டு அணுகுமுறைக்கு ஊடாக நோக்கமாகவும் ஆராய வேண்டும். ஒரு சமூகத்தின் தலைவிதியை நிர்ணயிப்பதில் செல்வாக்கு செலுத்துகின்ற அடிப்படையான பாத்திரம் வகிக்கின்ற கட்டமைப்புகளாக புவியியல் கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு, பொருளியல் கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு, பண்பாட்டு கட்டமைப்பு மேற்குறிப்பிட்டவற்றில் அடித்தளத்திலிருந்து சமூகத்தின் ஒரு அரசியல் நடத்தை விருப்பு வெறுப்புகள் வழிநடத்தப்படுவதை அவற்றுக்குரிய களச்செயற்பாடு யதார்த்தத்துக்கு ஊடாக அணுகி புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் அரசியலை சரிவர புரிந்து கொள்வதற்கும் செயற்படுத்துவதற்கும் இத்தகைய கட்டமைப்பை பகுப்பாய்வு செயற்பட்டு அணுகுமுறை ஆய்வுகளூடாக உடனடியாக முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவை மிகவும் அவசியமானது. தமிழினத்துக்கான வெற்றி பாதை என்றால் வரலாற்றை நிர்ணயிப்பதில் மனிதனுக்கென்றும் ஒரு பாத்திரம் உண்டு. அந்த பாத்திரத்தில் மனம் போன போக்கில் அமைய முடியாது. காணப்படும் அடிப்படை நிலைமைகளை கையாள்வதன் வாயிலாகவே அவனுக்கான பாத்திரம் அமைகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட காலத்தொடர் தோல்வியை பார்க்கும் போது தமிழரின் அரசியல் பார்வையிலும் அணுகுமுறையிலும் பாரதூரமான தவறுகள் பிழைகள் இருப்பது புலனாகின்றது. கடந்த கால தவறான பிழையான பார்வைக்கு முடிவு கட்டி ஒரு புதிய சிந்தனைக்கும் பார்வைக்கும் செயலுக்கும் செல்லாமல் தமிழினம் வெற்றி பாதையை நோக்கி முன்னேற வேண்டியது முடியாது, முன்னேற முடியாது. ஆகவே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக மிதவாத அரசியல் தலைமைகள் தமது சுயநல அரசியல் நலன்களுக்காக தமிழ் புத்திஜீவிகளின் அறிவார்ந்த பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருத்தை தான் தோன்றித்தனமாக எதிர்த்து வந்தனர். இந்த ஓடுகாலி அரசியல்வாதிகளை தாண்டி பொது வேட்பாளர் என்ற கொள்கை இப்போது தமிழ் மக்கள் மத்தியில் இடம் பிடித்து விட்டது. தோல்வியடைந்த தமிழ் சமூகம் தம்மை மீண்டெழுவதற்கு களத்தில் என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்தியே மீண்டெழ வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தமிழ் மக்களின், அதாவது இலங்கையின் அரசியல் யாப்புக்கு இருக்கின்ற ஓட்டைகளையும் சாதகமான பக்கங்களையும் தமிழினம் பயன்படுத்தி முன்னேற வேண்டியது அவசியம். இந்த அடிப்படையில் தான் ஜனாதிபதி தேர்தல் மூலம் தமிழ் மக்கள் தம்மை ஒருங்கிணைப்பதற்கும் ஐக்கியப்படுத்துவதற்கும் மீள் நிர்மாணம் செய்வதற்கும் தம்மை தாமே புதுப்பித்துக் கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலை தமிழினம் எதிர்கொள்கிறது. தமிழ் அறிவியல் சமூகத்திலும் குடிமக்கள் சமூகத்தினாலும் அரசியல் சமூகத்தினாலும் இணைந்து கூட்டாக கிழக்கு மாகாணத்தின் தீவிர தமிழ் தேசிய செயற்பாட்டாளரான பாவண்ணா அரியநேத்திரனை முன்னிறுத்தி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவருக்கு கிழக்கு மாகாணத்தில் பெரும் செல்வாக்கு குவிய தொடங்கிவிட்டது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் நிலைப்பாட்டை எடுக்காமல் காலத்தை தாமதப்படுத்திக் கொண்டிருக்கும் நிலையில் நேற்று முன்தினம் திருகோணமலையில் தமிழரசு கட்சியின் மாவட்ட குழு அரியநேத்திரன் அவர்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக ஏகமனதாக முடிவெடுத்து அறிவித்துவிட்டது. எனினும் தற்போது தமிழ் அரசியல் பரப்புக்குள்ளும் இனத்துக்குள்ளும் கோடாலி கம்புகள் தமிழினத்தின் அரசியல் முன்னேற்றகரமான பாதைக்கு தடைகளையும் இடர்களையும் விளைவிக்க தொடங்கிவிட்டனர். அவற்றை முறியடித்து முன்னேற வேண்டும். தமிழ் அரசியல் பரப்பிலும் இத்தகைய புல்லருவிகளும் கோடாரி காம்புகளும் ஒத்தோடிகளும் ஏராளம் முளைப்பது இயல்பானதே. ஆகவே இத்தகைய பல இடர்களையும் துரோகங்களையும் தமிழினம் தனது வரலாற்றில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சந்தித்திருக்கின்றது. அவற்றினை முறியடிக்கும் ஆற்றல் தமிழ் இனத்துக்கு உண்டு. எனவே இவற்றை களையெடுத்து தமிழ் தேசிய அரசியல் தன் இலக்கை நோக்கி பயணிக்கும் போக்கு இப்போது தென்பட தொடங்கிவிட்டது. தமிழ் மக்கள் எப்போதும் கொள்கைகளுக்காக வாக்களிப்பவர்கள். அதனை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் எவ்வளவு காலம் நடைமுறையில் இருந்ததான இனத்துக்கு எதிரான எவன் கூடிய தீங்கை செய்தானோ அவனுக்கு எதிராக வாக்களித்து பழக்கப்பட்ட மக்கள் இப்போது தம் இனத்துக்காக தமக்கான வாக்குகளை தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு அளிப்பார்கள் என்பது திண்ணம்.
சிங்கள தேசிய கட்சிகளுக்குள் கலந்திருக்கும் டக்ளஸ், அங்கஜன், பிள்ளையான், வியாழேந்திரன் போன்றவர்களுக்கு வாக்களித்தவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் அவரவர் நலன் சார்ந்த நிர்பந்தம் காரணமாகவே வாக்களித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தல் என்பது மேற்குறிப்பிட்ட தமிழ் இனத்துக்கான, தமிழர்களுக்கான வாக்கு அல்ல. எனவே ஒரு தமிழன் தேர்தலில் நிற்கின்ற போது தமிழர்கள் தமிழனுக்கே வாக்களிக்கும் பண்பாட்டில் இருந்து ஒருபோதும் மீறமாட்டார்கள் என்ற அடிப்படையில் மேற்குறிப்பிட்ட சிங்கள தேசிய கட்சிகளுக்குள் ஒன்று கலந்தவர்களுக்கு வாக்களிப்பவர்களும் தமிழ் பொது வேட்பாளர்களுக்கான அரியநேத்திரன் அவர்களுக்கே இந்த ஜனாதிபதி தேர்தலை வாக்களிப்பார். அத்தோடு எதிர் அதாவது தேர்தலை பகிஷ்கரிக்க கோரும் கோரிக்கையை தமிழ் மக்கள் பொருட்படுத்தியதாக இல்லை. அவ்வாறே தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு வாழ்க்கையாலும் வாழ்க்கை முறையாலும் வாழ்விடத்தாலும் சிங்கள தேசத்துடன் இரண்டாக கலந்த சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களுடைய கருத்துக்களும் தமிழ் மக்கள் மத்தியில் அடிபட்டு போய்க் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகளை அதிகரித்து செல்கிறது. அவர்கள் ஒரு பொது வேட்பாளரான பாவன அரியநேத்திரனை மாத்திரம் எதிர்க்கவில்லை, தமிழ் மக்களுடைய தேசியத்தை, தமிழ் மக்களுடைய தேசிய எழுச்சியை, தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை, தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசையை இவர்கள் எதிர்க்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசையையும் சிங்கள தேசத்திடம் அடகு வைக்க முனைபவர்களாகவே இவர்களை தமிழ் மக்கள் பார்க்கிறார்கள். இந்த அடிப்படையில் எத்தனை எதிர்ப்பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் தமிழினம் தன்னை மீண்டும் ஒரு முறை தாம் தனித்துவமானவர்கள் என்பதை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அரியநேத்திரனுக்கு வாக்களித்து நிரூபிப்பார்கள். தம் தேசிய உறுதிப்பாட்டை எதிரிகளுக்கு உணர்த்துவார். இதுவே நிதர்சனம் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் அரசியல் ஆய்வாளர்கள் பல கருத்துக்களை சொல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.